இப்படி ஒரு செல்ஃபி எடுத்து என் வீடு பாருங்கள் அப்படின்னு நீங்கள் ஃபேஸ்புக்கில் போடுறது, இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுற நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான வீடு. ஹால் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபது, நாலரை சென்ட் உள்ளளவு மட்டும் நாலரை சென்ட், மொத்த லேண்ட் ஏரியா அஞ்சு சென்ட்டு. இந்த வழிபாதை பார்த்தீங்கன்னா இருபது அடி வழிபாதையில் நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெறும் அஞ்சே கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் கிழக்க ஒரு சூப்பரான வீடு. வாங்க பார்க்கலாம்.
ஒரு நல்ல வீட்டை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த வீட்டை செலக்ட் பண்ணலாங்க. இந்த வீட்டை சுற்றிலும் கூடிய வீடுகள் பாருங்கள். நல்ல ஏரியா வந்து ஃப்ரண்ட்டில் ஹைவே ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்துருக்குதுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு ரொம்ப பக்கம், ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். கார் பார்க்கிங் பாருங்கள், ஸ்பேசிஸாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு சின்ன சிட் அவுட் ஸ்பேஸு, வெளியே ஒரு பாத்ரூமும் இருக்குதுங்க. ஹால் பார்த்தீங்கன்னா இருபதுக்கு இருபதுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஹாலாக வந்துருதுங்க. இந்த வீடை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், வடக்கு பார்த்து வாஸ்துபடி இந்த வீடு வந்து வந்துருதுங்க. இந்த வீடை வாங்க நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து ப்ராப்பர்ட்டி பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கு தேவையான வங்கி கடன் வசதி நம்ம செஞ்சு தர்றோங்க. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லையும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் கொடுத்துட்றாங்க. பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமுங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம்லையும் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் பிளான் பண்ணியிருக்காங்க. புது வீடு, சொந்த உபயோகத்துக்காக கட்டின வீடு. தேவைப்படுறவங்க வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் வந்து பாருங்கள். இந்த வீடு நம்ம தென்காசி பஸ் ஸ்டாண்டு ரொம்ப ரொம்ப பக்கம். கிச்சன் பாருங்கள், இல்லை பெரிய கிச்சனாக கிழக்கு பார்த்து நின்று சமைக்கிறபடி வாஸ்துபடி வந்திருக்கு. தெற்கு பார்த்து பின்வாசல் இருக்குது. வீட்டை சுற்றிலும் தனி காம்பவுண்ட் இருக்குது. சுற்றிலும் நிறைய வீடுகள் இருக்குது. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வர்ட் பண்ணுங்கள்.